அண்மை செய்தி, நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். வருகிற 14, 15 ஆகிய தேதிகளில் நீலகிரி மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் ஆகிய 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. நீலகிரிக்கு மட்டும் ரெட் அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. 8 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, நீலகிரிக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விட்டிருக்கிறது. விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மேற்கு திசையின் காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இன்றிலிருந்து 17ஆம் தேதி வரையிலும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கும், ஒரு சில மாவட்டங்களில் மிக கனமழைக்கும், ஒரு சில மாவட்டங்களில் அதிகனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் 15, 14, 15 ஆகிய தேதிகளை பொறுத்தவரையிலும் நீலகிரி மாவட்டத்திற்கு அதிகனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்று நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாளை நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தெரிவித்திருக்கிறது. 13ஆம் தேதி நீலகிரி, கோவை, திருநெல்வேலி ஆகிய 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல 14ஆம் தேதி கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், அதே போல திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், திருப்பூர் மாவட்டத்திற்கு பொறுத்தவரையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும், மாலை நேரத்தில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.